ஃபிலிம்ஸ் பார்க்கறது, மூவிஸ் பார்க்கறது தப்பா அப்படின்னா தப்பு கிடையாது.
தப்பு கிடையாது, நெத்தி பொட்டில் அடிச்சிட்டாரு, இதுதானே. ஆனால் வீடியோவை ஃபுல்லாக குழப்பிட்டே இருப்பார்.
நான் டிவி பார்க்கறது கிடையாது, எங்கள் வீட்டில் டிவி கிடையாது, நான் சினிமா பார்க்க மாட்டேன், தியேட்டருக்குலாம் போக மாட்டேன், நான் பரிசுத்தவான் அப்படின்னு சொல்றதுலாம் self righteousness. Basically that is all self righteousness.
சரி, அது செல்ஃப் ரைச்சியஸ்னஸ் இருக்கட்டும், அது ஒரு பக்கம் வச்சுருவோம். சினிமா பார்க்கறது தப்புப்பா, நமக்கு நிறைய டெம்ட் ஆகிடும், நிறைய பாவங்களுக்கு அது நம்மளை மிஸ்லீட் பண்ணிடுது. அது
சினிமா பார்க்கறது மூலமா டெம்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. டெம்ட் ஆயிட்ட பிறகு நீங்க விழுறீங்க பாத்தீங்களா, அதுதான் பாவம்.
ஓஹோ, விபச்சார விடுதிக்கு போறது பாவம் கிடையாது. வேதத்திற்கு எதிரான கிறிஸ்தவர்களை வறுத்து எடுக்க போறோம், வாங்க.
Hatred is called murder in the court of God. எத்தனை கொலை பண்றோம்? சினிமாவில் பார்த்ததுனால தான் நம்மளுக்கு கொலை பண்றதுக்கு டெம்டேஷன் வருதா? இல்லை இல்லை. அதே மாதிரி அடல்ட்ரி எல்லா இடத்துலையும் இருக்கு, அடல்ட்ரி எல்லா இடத்துலையும் இருக்கு.
அடிக்ஷன் எல்லாத்துலேயும் தான் அடிக்ஷன் இருக்கு. டிவி பார்க்குறதுல அடிக்ஷன் இருக்கு, sports addiction, games, etcetera etcetera etcetera. அதனால தண்ணி அடிக்கிறதுல மட்டும்தான் அடிக்ஷன் இருக்குன்னு அர்த்தமா? எல்லாத்துலேயும் தான் அடிக்ஷன் இருக்கு, போ, அப்படிதானே இருக்கு.
கிறிஸ்டியன் சார் ஒரு வேலை செய்யும் போது ஒரு நாலு ரெண்டு மூணு கெட்ட வார்த்தை போட்டால் தான் வேலை நடக்கும் சார் அப்படின்னு சொல்றாங்க. கிறிஸ்த கிறிஸ்டியன்னு சொல்றவங்க, சர்ச்சுக்கு வரேன்னு சொல்றாங்க.
எவ்வளோ அழகாக நக்கலாக சிரித்து கிண்டல் அடிக்கிறாரு பார்த்தீங்களா? கெட்ட வார்த்தை பேசிட்டு தன்னை கிறிஸ்தவன்னு சொல்கிறவங்கள எப்படி அப்படியே சாஃப்டாக இழிவாக இருக்கலே மோசமாக இழிவுபடுத்தினது தானே, அப்படி தானே? ஆனால் இந்த நபரு என்ன எவ்வளோ கெட்ட வார்த்தை பேசினார் தெரியுமா? இப்போ இல்லை, கொஞ்ச நாள் முன்னாடி வாட்ஸ்அப்பில் நான் அந்த கிளிப்ஸ் எல்லாம் கம்பைல் பண்ணி போடுறேன். சாதாரணமாக கெட்ட வார்த்தை, எதுவுமே நடக்காததுக்கே கெட்ட வார்த்தை. ஆனால் வீடியோ முன்னாடி அப்படியே இதுதான் மாயமாலம் அப்படின்னு சொன்னாங்க. என்ன ஹிப்போக்ரஸி அப்படின்னு சொன்னாங்க. யாரு? நம்ம ஏசப்பா தான்.
நல்ல ஃபிலிம்ஸ் நிறையா இருக்கு, நல்ல ஃபிலிம்ஸ் நிறையா இருக்கு. நான் அதை கோட் பண்ண வேணான்னு பார்க்குறேன், நான் வந்து ரெக்கமெண்ட் பண்ணுற மாதிரி ஆகிடும். நான் நிறைய நிறைய சினிமா பார்த்துருக்கேன். நான் ரட்சிக்கப்பட்ட பிறகு நிறைய சினிமா பார்த்துருக்கேன். சுத்தமாகவும் இருக்குது நிறைய.
இதுக்கு மேலே நீங்கள் ரெக்கமெண்ட் பண்ணுவாப்பா, சினிமா சுத்தமாகவும் நிறைய இருக்குன்னு சொல்லி அதை ப்ரொபகேட் இல்லைனா ப்ரொமோட் பண்ணுறது தானே, பாருங்கன்னு என்கரேஜ் பண்ணுறது தானே.
சரி, உங்களை சிலர் அவர் கெட்ட வார்த்தை பேசினா போடுறேன், நீ எங்கே போடலன்னு கேட்குறது எனக்கு இங்கே கேட்குது. அது எல்லாரும் பார்க்க வேண்டாம், அதனால் லாஸ்ட்டில் சும்மா போட்டு விட்றேன். ம் வீடியோ லாஸ்ட்டில்.
சினிமா பார்க்கறது பாவமே கிடையாது. சினிமா பார்க்கறது மூலமா நீங்க டெம்ப்ட் ஆக வாய்ப்பு இருக்கு. டெம்டேஷன் எங்க வேணா வரும்னு சொல்லிட்டேன். சினிமா பார்க்கறது மூலமா டெம்ப்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. டெம்ப்ட் ஆயிட்ட பிறகு நீங்க விழுறீங்க பாத்தீங்களா, அதுதான் பாவம்.
ஓஹோ, விபச்சார விடுதிக்கு போகிறது பாவம் கிடையாது, அங்கே போய் பணம் கொடுத்து ரூமுக்குள்ளே போகிறது பாவம் கிடையாது. அங்கே போய் நீங்கள் தப்பு பண்ணுறீங்க பார்த்தீங்களா, அங்கே தான் பாவம். இல்லை ஒரு பப்புக்கு போகிறதெல்லாம் தப்பு கிடையாது, அங்கே போய் அது டெம்ட் ஆகி எடுத்து குடிக்கிறது தான் தப்பு.
டெம்ப்ட் ஆகாதா உங்களுக்கு? ஏன் எவ்வளோ லஸ்ட் பண்றாங்க தெரியுமா? அது உடம்ப வித்து பொழப்பே பண்றாங்க ஜிம்முக்குள்ள. இந்த இந்த இன்ஸ்டாகிராம்ல பண்றவங்க ஆக்சுவலி இன்ஸ்டாகிராமே போனோகிராஃபி தானே. தியேட்டர் போய் சினிமா போனோகிராஃபின்னு சொன்னீங்கன்னா இன்ஸ்டாகிராம்ல ரீலுக்கு ரீல் போனோகிராஃபி, சாரி போனோகிராஃபின்னு சொல்ல முடியாது, அந்த மாதிரி அடல்ட்ரி பேசிக்கலி.
இப்போ நியாயமாக இவர் இதுக்கு என்ன சொல்லியிருக்கணும்? வேசித்தனத்திற்கு விலகி ஓடுன்னு ஆண்டவர் சொல்றாருப்பா. தீத்து தீமோத்திலாம் பெரிய பெரிய ஆட்கள், அவங்களுக்கு பால் அட்வைஸ் பண்ணும்போது முதிர் வயதுள்ள ஸ்திரீகளுக்கு சொல்லி இளம் வயதுள்ள ஸ்திரீகளுக்கு புத்தி சொல்லுன்னு சொல்றாங்க. நீ டைரக்டா இளம் வயதுள்ள ஸ்திரீகளுக்கு புத்தி சொல்லுன்னு கூட சொல்லலை, அதை அவாய்ட் பண்ண சொல்றாங்க. அதனால இன்ஸ்டாகிராம்லாம் ரொம்ப மோசமா இருக்கு, அதுக்கெல்லாம் போகாத, விலகி ஓடு அப்படின்னு சொல்லணுமா? சினிமா டெம்டேஷன்ற இன்ஸ்டாகிராமு அது மொத்த அடல்ட்ரி அங்கே இருக்கு, அதனால சினிமாவோட அது மோசமா இருக்கு, நீ அது செய்யறல அதனால இதையும் அப்படியா சொல்றது?
ஃபில்ம் அது ஒரு ஒரு கிராஃப்டாக பாருங்க, ஒரு ஆர்ட்டாக பாருங்க. எஸ், அதில் கெட்ட வார்த்தை இருக்குது, நுடிட்டி இருக்கும், போனோகிராஃபி கிடையாது பேசிக்கலி. அது ஒரு மாதிரி மழுப்பி தான் காட்டுவாங்க. ஹேட்ரட் இருக்கும், லை இருக்கும், தப்பு தப்பாக இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறதுலாம் இருக்கும். இது உலகத்தில் நடக்கிறது தான் மூவியில் எடுக்கிறாங்க.
எப்படி போதில், ஏ எனக்கு சினிமா பார்க்க ஆசையாக இருக்குது, அதனால நான் பார்க்குறேன், அது தப்புன்னு சொன்னால் எனக்கு லைட்டாக உறுத்துது, அதனால அது தப்பு இல்லைன்னு நான் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால் கூட சரி, அதை சுற்றி வளைச்சி எங்கெங்கே போய் யோ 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 யோ
ஃபேண்டசி மூவிஸ் நிறையா இருக்குது, அனிமேட்டட் மூவிஸ் நிறையா இருக்குது. நான் எல்லாம் பாருங்கன்னு சொல்ல, அதில் கூட இதெல்லாம் ஹேட்ரட் இருக்குது, பொய் சொல்றது இருக்குது.
அதனால பார்க்கக்கூடாதுன்னு சொல்கிறாரா? அதான் சொன்னல ஸ்டார்டிங்லேயே, அவர் பாருன்னு சொல்கிறாரா பார்க்கக்கூடாதுன்னு சொல்கிறாரான்னு யாருக்குமே தெரியாத அளவுக்கு கொண்டு போவார்.
கொலை பண்ற சின்ன பசங்களோட கார்ட்டூன்ஸ், டிவி கார்ட்டூன்ஸ்ல எவ்வளோ சண்டை காட்சிகள் வருது, ஆ எவ்வளோ சண்டை காட்சிகள் வருது, எவ்வளோ பொய் சொல்ற சீன்ஸ் வருது, எவ்வளோ கேலி பண்ற சீன்ஸ் வருது கார்ட்டூன்ஸ் டெலிவிஷன்ல. அதுக்காக டிவியே பார்க்காதீங்கன்னா பார்க்காதீங்க. டிவி பார்க்காம இருந்தா பரிசுத்தவானா இருப்பீங்களா?
நான் டிவியே பார்க்கறது கிடையாது, சோஷியல் மீடியாலே நான் கிடையாது, நான் பரிசுத்தமாக வாழ்கிறேன், எனக்கு டெம்டேஷனே வரல அப்படின்னு யாருன்னா இருக்கீங்களா?
நியாயமாக என்ன கேள்வி கேட்கணும்? நான் ஃபுல்லாக சினிமா பார்க்குறேன், என் வாழ்க்கை நாசமாக ஆகவே இல்லை, எனக்கு டெம்ப்ட் ஆகவே இல்லை, நான் அதன் மூலமாக எந்த பாவமுமே செய்யலை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர் இருக்கீங்களா? அப்போ அது தப்புன்னு உங்களுக்கே தெரியுதுல, வேண்டாம் அப்படிதானே நியாயமாக சொல்லணும். ஒரு கிறிஸ்தவனாக இருந்தா அடிப்படையாக ஒருத்தர் உண்மையிலே மறுபடியும் பிறந்து ஆண்டவருடைய பிள்ளையாக இருந்து ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு அவர் கற்பித்தவைகளே அவங்களுக்கு உபதேசிக்கணுன்ற சூழ்நிலை வரும்போது என்ன சொல்லணும், எப்படி கேட்கணும்? ஆனால் மாறா சினிமா பார்க்கல நான் பரிசுத்தமாக இருக்கேன்னு சொல்கிறோம், வாழ்க்கையில் மற்றதெல்லாம் பார்த்து நீ எடறவே இல்லைன்னு சொல்ல முடியுமாடா அப்படின்னு கேட்டால் என்ன நியாயம்?
ஒருத்தர் இருக்க மாட்டீங்க. ஏன்னா பூமிக்குள்ள இருக்கும். These are Windows, அவ்வளோதான். சரி, ஃபோனில் பார்க்கலையா, நீ வெளியே பண்ணுவ பாவம், வெளியே டெம்டேஷன் இருக்கும். வெளியேனா out of the computer, out of a display, outside a display. So movies பார்க்கறது தப்பு கிடையாது.
பா ஃபைனலாக மூவிஸ் பார்க்குறது தப்பு கிடையாதுன்னு முடிச்சிருக்காரு. நான் திரும்பவும் சொல்கிறேன், வேசித்தனத்திற்கு விலகி ஓடுங்கள், அவ்வளோதான், ஃபுல் ஸ்டாப். பாவிகளுடைய பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் தெரியும்ல, சாம் ஒன் ஒன், சங்கீதம் ஒன்று ஒன்று. இவ்வளோ விஷயங்கள் ஆண்டவர் விளையாட்டுத்தனமெல்லாம் கொடுக்கல, சீரியஸாகவே கொடுத்துருக்காரு. நீங்கள் புதிய உடன்படிக்கையில் அப்படியே படிச்சீங்கன்னா ஒரு மென் விமன் ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்கணும், எப்படிலாம் இருக்கக்கூடாது. தீத்து தீமோத்திக்கு அட்வைஸ் பண்ணும்போது முதிர் வயதுள்ள ஸ்திரீகளுக்கு புத்தி சொல்லி இளம் வயதுள்ள ஸ்திரீகளுக்கு புத்தி சொல்ல சொல்கிறாரு. இவ்வளோ விஷயங்கள் நீங்கள் நுணுக்கமாக பார்த்தீங்கன்னா அவ்வளோ இருக்கும். ஆனால் இன்னைக்கு கிறிஸ்தவம் அப்படின்ற போர்வையில் இருக்கிறது எங்கே போகுது தெரியுமா? சரி, வீடியோ லாஸ்ட் வரைக்கும் வந்துட்டீங்க. நபர் வாயிலேருந்து வந்த பொன்மொழிகளை கேட்கணும்னு ஆவலாக நிறைய பேர் இருந்திருக்கலாம். நான் போடல, சரியா? ஏன் போடல அப்படின்னா, ஒரு நபர் இப்படிலாம் பேசுகிறாரு அப்படின்னு அந்த நபரை இழிவுபடுத்தி எனக்கு எந்த யூஸும் இல்லை. இன்னொரு பக்கம் ஒரு வாய்ஸ் கேட்குது, ஏண்டா இவ்வளோ தூரம் சொல்லிட்ட, அது போடுறது ஒன்று தான் குறையான்னு. வேற நான் எப்படி தான் மக்களுக்கு இதெல்லாம் புரிய வைக்கிறது சொல்லுங்கள்? பைபிளை தூக்கிட்டு நானும் கிறிஸ்தவன் தான், நான் உங்களுக்கெல்லாம் உபதேசம் பண்ணுறேன், நான் உங்களெல்லாம் கரெக்ட் பண்ணுறேன், தப்பு பண்ணுறவங்களாம் தட்டி கேட்குறேன்னு பல பேர் சுற்றிட்டு இருக்காங்க. ஆனால் எல்லாரும் மோஸ்ட்டாக நான் பார்த்த வரைக்குமாவது அட்லீஸ்ட் பசுத்தோல் போத்திய ஓநாய்களாக இருக்காங்க. அதனால் ஜாக்கிரதையாக இருங்க. இதுக்கு மேலே உங்கள் விருப்பம். பாய்.